தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இந்த வேத வினா விடை பகுதி உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன் என சொன்னது யார்? ஏ யாக்கோபு, பி யோபு, சி தாவீது, டி ஈசாக்கு. இதற்கான சரியான விடை பி யோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். யோசேப்பை பாவம் செய்ய அழைத்தது யார்? ஏ போத்திபாரின் மனைவி, பி உசியாவின் மனைவி, சி நாபாலின் மனைவி, டி உரியாவின் மனைவி. இதற்கான சரியான விடை ஏ போத்திபாரின் மனைவி. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். லாபானின் மருமகன் யார்? ஏ யாக்கோபு, பி யோசேப்பு, சி ஏசா, டி ஏசாயா. இதற்கான சரியான விடை ஏ யாக்கோபு. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சாராள் ஈசாக்கை பெற்றெடுத்த பொழுது ஆபிரகாமின் வயது என்ன? ஏ 80 வயது, பி 100 வயது, சி 75 வயது, டி 60 வயது. இதற்கு சரியான விடை பி 100 வயது. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட இடத்தின் பெயர் என்ன? ஏ சியோன் மலை, பி கர்மேல் மலை, சி கபாலஸ்தலம், டி ஒலிவமலை. இதற்கான சரியான விடை சி கபாலஸ்தலம். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். பேதுரு இயேசுவை எத்தனை முறை மறுதலித்தான்? ஏ 2 முறை, பி 5 முறை, சி 10 முறை, டி 3 முறை.
இதற்கான சரியான விடை டி 3 முறை. இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க்கு 14ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். திரும்பி பார்த்ததினால் உப்புத்தூண் ஆனது யார்? ஏ ஆபிரகாமின் மனைவி, பி ஈசாக்கின் மனைவி, சி லோத்தின் மனைவி, டி யாக்கோபின் மனைவி. இதற்கு சரியான விடை சி லோத்தின் மனைவி. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.